ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இது வந்து நம்ம கடம்பன். நேற்று பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெஸ்கியூ பண்ணவன். ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்லியானவன், அழகானவன். இவனுக்கு வந்து பிளட்டு ரிப்போர்ட் வந்துருச்சுங்க. எனக்கு ஒரு நைன் ஓ கிளாக்கு மேலே தான் எனக்கு ரிப்போர்ட் வந்தது தெரியும். பட் இவனுக்கு பிளட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது. இவன் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம அந்த கற்றிய கட்டியை மட்டும்தான் அகற்றணும். அதுக்கு வந்து சில ஆப்ரேஷன் பண்ணாமல் சில ஊசி முறைகளில் ட்ரை பண்ணுறேன்னு இருக்காங்க. நாளைக்கு நாளைக்கு ஒன் டேயில் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அது பயன் அளிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணுங்க. கிட்டத்தட்ட இவனை ஒரு பெண் மாதிரி தான், இவனோட உறுப்புகளெல்லாம் அரு அகற்றி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க, ம என்னோடய மக்கள் நீங்கள் இருக்கீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நான் பண்ண சொல்லிட்டேன். நாளைக்கு அநேகமாக நாளைக்கு நான் காலையில் தே போயிடுவேன். போய் அவன் அவங்களெல்லாம் நான் பார்த்துருவேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கருணை, அவனுக்கு வந்து ஃபுட் கேரிங் ரொம்ப தேவைப்படுது. அவனுக்கு வந்து சில வே வைத்தியங்கள்லாம் நம்ம கைப்பட செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது. அதுக்காக நான் அவனை எடுத்து வச்சு பார்க்குறதுக்கு சில அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இவனும் நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இவனுக்கு நரம்பு தளர்வு தான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம முருகன், ஒரு காலில் நேற்று மாவு கட்டி போட்டுட்டாங்க. இன்னொரு காலில் எலும்பு விலகி இருக்குது. அதனால் அந்த காலில் வந்து மாவு கட்டு போட முடியாது, ஆப்ரேஷன் பண்ணி பிளேட்டு தான் உள்ளே வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஈவினிங் தான் டாக்டர் என்கிட்ட பேசுனாங்க. வெளியிலேருந்து தான் டாக்டர் வரவழைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அமௌண்ட்டு வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. பட் நாளைக்கு நேரில் போய் நான் பார்த்துட்டு அதுக்கு என்ன பில்லு போடுறாங்கன்றதை நான் அப்டேட் பண்ணுறேன். உங்கள் உதவி இருக்கிறதுனால தான், நீங்கள் ஒவ்வொருத்தரும் உதவி பண்ணுறதுனால தான் இதை நான் தைரியமாக இறங்கி பண்ணுறேன். மக்களாகிய சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். Thank you.